Bakthiglitz நேயர்களுக்கு காலபைரவர் ஆஸ்ட்ரோ சென்டர் மூலியமாக நான் உங்கள் ஆஸ்ட்ரோ Kavitha பேசுகிறேன். வணக்கம். நாம் இந்த காணொலியில் காணவிருப்பது கோச்சார ரீதியான மாதத்திற்கான மிதுன ராசி நேயர்களுக்கான பலன்களை காணவிருக்கிறோம். காலபுருஷ தத்துவத்திற்கு மூன்றாம் வீட்டிற்கு அதிபதியாகிய சூரியன் தற்பொழுது இந்த மாதம் முழுவதும் ஒன்பதாம் வீட்டுக்கு செல்ல இருக்கிறார். அதாவது கும்பத்தில் ஆட்சி பெற்ற சனியுடன் நம் அனைவரும் ஏற்கனவே அறிந்திருப்பதை போல தகப்பன் மகன் என்று வரக்கூடிய இந்த சனி சூரியனானவர்கள் ஒருவருக்கு ஒருவர் ஒத்து போகாத கிரகங்களாகவே இருக்கிறார்கள். இவர்கள் இருவரும் ஒரே வீட்டில் சஞ்சாரம் செய்யும் பொழுது அந்த காரகத்துவம் அந்த பாவத்துவம் சற்றே ஆட்டம் காண கூடும். இப்பொழுது தங்களுக்கு ஆட்சி பெற்ற சனி ஒன்பதாம் வீட்டில் இருப்பதை பொறுத்தவரையில், பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருப்பதை பொறுத்தவரையில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இந்த சூழ்நிலையில் முயற்சி ஸ்தானாதிபதியான மூன்றுக்கு அதிபதி, அதாவது கம்யூனிகேஷன் அதிபதியான சூரியன் சென்று ஒன்பதாம் வீட்டில் சேர்ந்து சஞ்சாரம் செய்யும் பொழுது யாரிடமும் வாக்கு கொடுப்பதோ, யாருக்காகவாவது பத்திரத்தில் ஜாமீன் போடுவதோ, அல்லது தகப்பன் வழியை சேர்ந்த உறவுகளோடு ஏதேனும் ஜாயிண்ட் வெஞ்சர்ஸ் தொழிலோ அல்லது ஏதேனும் ஒரு விஷயத்தில் இப்பொழுது பார்ட்னர்ஷிப் செய்து கொள்வதையோ இந்த மாதத்தில் தவிர்ப்பது மிகவும் நன் நன்மையை தரும். சனியை பொறுத்தவரையில் புதனின் மிக நெருங்கிய நண்பரே ஆவார். ஆகவே உங்கள் உங்களுக்கு லக்னமாக மிதுனம் வந்தாலும் ராசியாக மிதுனம் வந்தாலும் பெரியதாக கெடுபலன்களை செய்ய போவதில்லை. அதே போல் புதனோடு சூரியன் கூடும் பொழுது அது புதன் ஆதித்ய யோகம் என்றே பேசப்படுகிறது. புதனுக்கு சூரியனாலும் பெரிய கெடுபலன்கள் அல்ல. ஆனால் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டியது, எது எப்படி இருப்பினும் சனிக்கும் சூரியனுக்கும் ஆகாது. சூரியன் தன் வீட்டை விட்டு சனியின் வீட்டுக்குள் நுழையும் பொழுது சனி அங்கே மிகுந்த கடுமையான ஒரு சூரியனுக்கான காரகத்துவத்தை கெடுக்கவே செய்வார். எத் காலபுருஷனுக்கு எந்த வீடாக சூரியன் அமைந்தாலும் சம்பந்தப்பட்ட நபருடைய தகப்பனுடைய உடல் நலத்தை நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். மற்றபடிக்கு உங்களுக்கான பரிகாரங்கள் சூரியனை பொறுத்தவரையில் மூன்றுக்கு அதிபதியாக இருப்பதினால் வாய் யாரிடமும் அதிகமாக நீங்கள் தகராறிலேயோ ஆர்குமெண்ட்லேயோ உங்களுடைய பெரியவர்களோடையோ இல்லை கூட உங்களுடன் வேலை பார்ப்பவர்களுடனோ சேர்ந்து எந்த விதமான ஒரு ஆர்குமெண்ட்டுக்கு செல்லாமல் இந்த மாதத்தை கொஞ்சம் பேஷன்ஸாக வந்து நீங்கள் கடந்து செல்வது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை தரும்.
நாம் இப்பொழுது பார்த்த இந்த இதில் கோச்சார ரீதியாக உங்களை பொறுத்தவரையில் எட்டாம் அட்டமாதிபதி ஸ்தானத்தில் உங்களின் ராசியின் அதிபதியான புதனே வருகிறார். அவருடன் சேர்ந்து உங்களுடைய பன்னெண்டுக்கும் மற்றும் பூர்வ புண்ணியத்திற்கு அதிபதியான சுக்கிரன் மற்றும் பதினொன்னு லாபத்திற்கும் ஆறுக்கும் அதிபதியான செவ்வாய், இவர்கள் மூன்று பேரும் சேர்ந்து எட்டில் அமர்கிறார்கள். இது எந்த மாதிரியான ஒரு குழப்ப சூழ்நிலையை தரும் எனில், வரவு வரும்பா வரும் மாதிரி இருக்கும், ஆனால் அது செலவாகி கொண்டே இருக்கும். பரவாயில்லை, அப்படி நடக்கும் வரைக்கும் பிரச்சனையும் இல்லை. அவை சுப செலவுகளாகவே உங்களுக்கு அமையும். பிள்ளைகளுக்கான செலவுகளாகவே அது அமையும். பிள்ளைகளுக்கு நகை வாங்குவது, பிள்ளைகளுக்கான நல்ல நிகழ்ச்சிகளை நடத்தி தருவது, அது போன்ற சுப விரயங்கள் தான் வரும். படிப்பு ரீதியாக வந்து செலவுகள், மேல் படிப்புக்கு வேலை நாட்டுக்கு செல்லக்கூடிய செலவுகளும் சுப ரீதியாகவே இம்மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நாம் இதுவரையில் பார்த்து கொண்டிருப்பது கோச்சார ரீதியான பலன்களே. உங்களின் தனிப்பட்ட ஜாதகத்துக்கான பலன்களை கேட்டறிய வேண்டுமெனில் கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசியை கட்டணம் கட்டி நீங்கள் உங்களின் ஜாதக பலன்களை கேட்டறிந்து கொள்ளலாம். மற்றபடிக்கு கீழே ஒரு மெயில் ஐடி டிஸ்பிளேயில் உள்ளது. அந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கான ஏதேனும் ஒரே ஒரு கேள்விக்கு பதில் இலவசமாக மெயில் மூலியமாக பெற்றுக்கொள்ளலாம். முதல் இருபது கேள்விகளுக்கு பதில் அளிக்கப்படும். அதற்கு தாங்கள் தங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த தேதியை அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களிடம் இந்த பிறந்த தேதி, இடம் போன்ற தகவல்கள் இல்லை எனில் உங்களுடைய கேள்விக்கு பிரசன்ன முறையில் அதற்கான பதில் அளிக்கப்படும். வணக்கம்.